எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இதை வந்து அவசியம் நீங்கள் வந்து எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதாவது எனக்கு நடந்த ஒரு விஷயம், அதை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். அதாவது ஒரு நாள் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வந்து பேங்க் வந்து திறந்துருக்கிற நாள். அப்போ எனக்கு ஒரு 10, 11 மணி போல் எனக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜில் வந்து எனக்கு நான் எந்த பேங்கில் கணக்கு வச்சுருக்கேனோ அந்த பேங்க்லேருந்து எனக்கு மெசேஜ் வருது. ஒரு ரூபா எனக்கு அனுப்பியிருக்கிறதா வருது. அப்போ நான் மெசேஜை பார்த்துட்டு என்ன ஒரு ரூபா பேங்க்லேருந்து அனுப்பியிருக்காங்க, பேங்க்லேருந்து நமக்கு காசுலாமா அனுப்புவாங்க, இது என்ன ஆச்சரியமாக இருக்குது, இத்தனை வருஷம் நம்மளும் அக்கௌண்ட் வச்சுருக்கோம், ஒரு நாள் கூட அந்த மாதிரிலாம் இல்லையே, எதுக்கு நமக்கு பேங்க்லேருந்து ஒரு ரூபா அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. நான் அதை வந்து ரொம்ப பெருசாக நான் எடுத்துக்கிறல. அதோட வந்து மறாத சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தா பேங்கு அடைப்பு, பேங்கு அடைச்சிருந்த நாள். நான் வந்து ஒரு காலையில் 8 மணி போல் வந்து மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்க போகிறேன். போய் அங்கே போய் காய்கறி வாங்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வந்தாலும் சரி, நம்பர் வந்தால் பெரும்பாலுமே வந்து எடுக்காமல் இருக்க முடியாது. ஏன்டா வேறு யாராவது ஒரு முக்கியமான ஒரு நம்பரை வாங்கி அடிச்சிருவா அப்படின்ட்டு நம்பரு வந்தால் அதை எடுத்து ஒரு தடவை பேசிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் அந்த நம்பரை வந்து நம்ம டெலீட் பண்ணி விட்ருவோம். அப்போ அந்த நம்பரில் வரவும் நான் எடுத்து ஃபோனை எடுத்தேன். எடுத்தோடனே அந்த ஏத்தாப்புல உள்ளவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் வந்து பேங்கு மேனேஜர் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு பேங்கு மேனேஜர் அப்படின்னு நான் வந்து லவுட் ஸ்பீக்கரில் போட்டேன். அந்த மார்க்கெட்டில் நிறையா பேர் நின்றாங்க, லவுட் ஸ்பீக்கரில் போட்டுட்டேன். போட்டோன்னே எல்லாருமே பார்க்குறாங்க. அந்த மாதிரி நான் பேங்கு மேனேஜரு, உங்களோட வந்து ஏடிஎம் கார்டு முடிஞ்சு போச்சு, அதனால் உங்களுக்கு வந்து புது ஏடிஎம் கார்டு நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், நீங்கள் இப்போ வந்து உங்களுடைய பழைய ஏடிஎம் கார்டை எடுத்து அதில் வந்து பின்னாடி ஒரு 16 நம்பர் இருக்கும், அந்த நம்பரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான். எல்லோரும் ஆம்பளை இந்த பொம்பளை ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கிறாங்க. என்ன இது இந்த மாதிரி, அதுவும் இன்றைக்கி என்ன பேங்காக இருக்குது, இன்றைக்கி சனிக்கிழமை, என்ன இவன் இந்த மாதிரி சொல்கிறான் அப்படின்ட்டு. அப்போ நான் வந்து கட் பண்ண போகிறேன். ஒரு அண்ணன் சொல்லிட்டு, கட் பண்ணாதே, கடைசி வரைக்கும் பேசுங்க, அவன் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. அதோட வந்து நான் சொல்கிறேன், அப்போ இன்றைக்கி பேங்கா இன்றைக்கி இருக்குது? ஆமாம் பேங்க் இருக்குது, நான் பேங்கு மேனேஜர் தான் பேசுகிறேன். மணி 8 மணி. எந்த இடமே பேங்கு எதாக இருந்தாலுமே 10 மணிக்கும் திறப்பான்னு எல்லாருக்குமே தெரியும். அது அன்றைக்கி சனிக்கிழமை பேங்கு அடைச்சிருக்கிற ஒரு நாள். அப்போ வந்து அவன் சொல்கிறான், நீங்கள் வந்து இது நம்பரை சொல்லுங்கன்னு திருப்பி திருப்பி ரொம்ப நமக்கு இது பண்ணுறான், சீக்கிரம் சொல்லுங்கள் சீக்கிரம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அதோட நான் அவன்கிட்ட சொல்கிறேன், அப்போ இன்றைக்கி பேங்கு திறந்துருக்காப்பா, சரி அப்போ நல்லதாக போச்சு, நானும் இன்றைக்கி பேங்க்கு வரணும்னு தான் நினச்சேன் சார், நான் வந்து பேங்க்கு தான் வாரேன்ல, நான் வந்து நேரடியாக உங்களுக்கு நம்பர் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இல்லை இல்லை, நீ முதல்ல இப்போ நம்பரை சொல்லிடு, சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து பேங்கில் வந்து என்னைய பாரு அப்படின்னு சொன்னான். ஏன் சார் பேங்குக்கு தான் நான் வர்றேன், மறுபடியும் உங்களுக்கு நம்பர் சொல்ல எனக்கு வந்து நான் கண்ணால் இன்னும் இல்லை சார், கண்ணாடி எடுக்கலை, கண்ணாடி எடுத்தால் எனக்கு நம்பரே எனக்கு தெரியும், அதனால் நான் வந்து வேறு பேங்க்கே வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொன்னேன். அதோடு வந்து அவன் சொல்கிறான், நீ இந்த நம்பரை சொல்லிடு, நம்பரை சொல்லிடு. எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, நம்பரை சொல்லு, நம்பரை சொல்லு, நம்பரை சொல்லு அப்படின்னு ஒரு 100 தடவை சொல்கிறான். அடுத்து எனக்கு சரியான கோவம் வந்துருச்சு, சும்மா கட் பண்ண எனக்கு மனசு வரலை, அடி செருப்பால நாயே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கட் பண்ணேன். இது வந்து எனக்கு நடந்த ஒரு விஷயம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு பக்கத்தில் உள்ளவங்க ரொம்ப தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு வந்து இந்த அமேசானில் ஆர்டர் பண்ணவே அவங்களுக்கு தெரியாது. திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோன் கால் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அமேசான்லேருந்து பார்சல் வருது வாங்கிக்கிறங்க அப்படின்னு ஒரு ஃபோன் கால் வருது. அவ எங்கள் வீடு பக்கத்தில் உள்ளவ, நான் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவ தான். அதனால் அவள் வந்து நான் அமேசான், அவள் எனக்கு அமேசானில் என்னன்னே தெரியாதே, நான் அமேசானில் நான் ஒன்றுமே நான் வந்து ஆர்டர் பண்ணலையே, அது என்ன ஆர்டர் பண்ணுறேன் அமேசானில் அப்படின்னு சொல்லிட்டுனா அவள் வந்து ஃபோனை கொண்டுக்கிட்டு வந்து வாராங்க. அது சரி நான் தான் பேசுகிறேன், என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி அமேசானில் வந்து பார்சல் வந்திருக்கு, நீ வந்து பார்சல் வந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அது ஒரு மரியாதையான இங்கே பேசுகிறாங்களே. இந்த மாதிரி ஃப்ராடு பயலுக வந்து மரியாதையெல்லாம் பேச மாட்டான். அப்போ வந்து சொல்கிறான், நீங்கள் வந்து இது வாங்கிக்க, பார்சல் வாங்கிக்க அப்படின்ட்டு. ஏப்பா ஆர்டரே போடலையே, எப்படி பார்சல் நான் வாங்குறது அப்படின்ட்டு. இல்லை நீ தான் ஆர்டர் போட்ட, உனக்கு தான் பார்சல் வந்திருக்கு, பார்சலை வாங்கிக்க. அதுக்கு முன்னாடி நீ வந்து உன் ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும், மெசேஜை வந்து ஒரு 6 நம்பர் பின் நம்பர் இருக்கும், அந்த நம்பர் வந்து எனக்கு சொல்லு, சொல்லிவிட்டு நீ போய் பார்சலை வாங்கிக்க அப்படின்னு சொன்னான். அதோட திருப்பி நான் வந்து அந்த ஃபோனு கொண்டு வந்தவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் ஏதாவது ஆர்டர் போட்டீங்களா, உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆர்டர் போட்டுச்சுங்களான்ட்டு. அம்மா அதெல்லாம் எங்கள் வீட்டில் ஒன்றுமே போடலம்மா, எனக்கு அந்த ஆர்டரே தெரியாதும்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனுக்குரிய சொல்லிட்டா. அதோட சரியான எனக்கு ஆத்திரம் இருந்தேன். அதே தான் அடி செருப்பால் நாயை வந்து செருப்பு பிஞ்சிரும் அப்படின்ட்டு பேசிட்டு கட் பண்ணிட்டு ஓடி போயிட்டான். இப்படி இந்த மாதிரி வந்து நிறைய வந்து பிராடுத்தனம் பண்ணுறாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் பிராடுத்தனம் பண்ணுறாங்க. அதாவது வந்து கொஞ்சம் நல்லா விவரம் தெரிஞ்சவங்க அதை வந்து பெருசாக வந்து எடுத்துக்கிறதெல்லாம் விட்டுறா ஃப்ராடுண்டு. தெரியாமல் இப்போ எத்தனை மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பின் நம்பர் சொல்லிடுறாங்க. அவங்க ஏதோ 1 ரூபா 5 ரூபா 10 ரூபா பேங்கில் போட்டு வச்சுருக்கிறத வந்து அவங்க வந்து அது அந்த காசை வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. இது வந்து நிறைய இந்த சம்பவங்கள் நடக்குது. அது மட்டும் இல்லை, யாரோ ஒருத்தன் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உனக்கு ஒரு பொருள் வந்திருக்குன்னு சொன்னால், அதாவது நம்ம அந்த பொருளை வந்து ஆர்டர் பண்ணவே இல்லை. அப்போ இவங்களுக்கெல்லாம் இந்த நம்பர்லாம் எப்படி கிடைக்கிது? இதுதான் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் இந்த நம்பர் வந்து எப்படி கிடைக்கிது? எங்கேயோ வந்து பேசுகிறோம்னு சொல்கிறாங்க, அப்போ நம்பர் எப்படி கிடைக்கிது? இதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதாவது வந்து பணத்துக்காக வேண்டி என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு காலகட்டம் தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது வந்து மானம் ஈனம் ரோசம் வெக்கம் சூடு சொரணை எதுவுமே இப்போல்லாம் கிடையாது, எதுவுமே இல்லை. முதல்ல மனுஷன் மனுஷனாக இருக்கிறானாண்டே தெரியலை. அதாவது அவங்களுக்கு இரக்க குணமே முதல்ல இருக்கிறது கிடையாது. அதாவது எப்படி அடுத்தவருடைய காசு வந்து அவனுக்கு அவ்வளோ ஈஸியாக எப்படி போய் சேரும்? சரி, நீ ஒரு 10,000 ரூபா ஒரு 10 லட்சத்தையே நீ இப்போ ஃப்ராடு பண்ணி எடுத்துட்ட, நீ எத்தனை வருஷம் வாழ்ந்துருவ?
நீ எத்தனை வருஷம் இந்த உலகத்தில் வந்து நீ அது தின்னு அந்த 10 லட்சம் தின்று நீ வாழ்ந்துட போகிற? நீ இந்த ப்ராடை பண்ணிட்டு அங்கிட்டு போவ, அங்கிட்டு உனக்கு இறைவன் என்ன செய்வான், ஏதாவது இல்லை ஒன்று அடித்து ஒன்று அந்த காசை கையில் வாங்க விடாமல் பண்ணிடுவான். இதெல்லாம் வந்து இந்த நாய்களுக்கு தெரிகிறது கிடையாது. ஆனால் இது ரொம்ப அதிகமாக மாட்டிக்கிட்டு அவதிப்படுறது, காசை இழக்கிறது வந்து அதை ஒரு கொஞ்சம் விவரம் கொஞ்சம் தெரியாத பெண்கள் தான் இதில் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதாவது அந்த காசை இழந்துட்டு அவங்க துடிக்கிற துடிப்பு இருக்க சுபான்ல, அது வந்து அதை பார்க்கணும். அந்த பேங்கில் வருதுங்க, சொல்லுங்கள், அம்மாடி இப்போ நம்பரை கேட்டானே, நான் தெரியாமல் சொல்லிட்டேனே, என் பேத்தி இல்லை, என் பேரன் இல்லை, சரி வந்து கேட்குறானே சீக்கிரம் சொல்லுன்னு சொல்லுங்கன்னு நானும் தட்டு தட்டு மாதிரி நான் சொல்லிட்டேனே அப்படின்னு அதை சொல்லும்போது மனசு வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. அதாவது வந்து இது இந்த உலகம் வந்து யாருக்குமே நிரந்தரம் இல்லைன்னா அவங்களுக்கு தெரியும். மூதேவி அவனும் செத்து போகிற நாய் தான் தெரியும். அந்த செத்து போகிற நாய் எதுக்கு இந்த மானங்கட்டு போன வேலை செய்யுது? இது ஏன் உழைச்சி சாப்பிடு நாயே, நீ உழைச்சி சாப்பிடு, உனக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு புத்தி, உனக்கு அடுத்த காசு உனக்கு எதுக்கு? அவன் இப்படிலாம் கஷ்டப்பட்டு எவ்வளோ ஒரு துன்பப்பட்டு அந்த காசு சம்பாதிச்சிருப்பாங்க. அதனால் வந்து இந்த ப்ராடுகளை போடுற போனை வந்து மக்களும் வந்து பெரும்பாலுமே வந்து எடுக்காதீங்க. இதெல்லாம் வந்து இந்த சமீபத்தில் ரொம்ப அதிகமாக நடக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் நடக்குது, ஒவ்வொரு இடங்கள்லையும் நடக்குது, எங்கே பார்த்தாலும் நடக்குது. அதாவது நம்ம இந்த இடத்துல நடக்குது, இந்த ஊரில் நடக்குதுன்னா இல்லை, எங்கே இருந்தாலுமே நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து பேப்பரில் படிக்கிறோம், டிவி நியூஸில் கேட்குறோம், எல்லாமே நம்ம கேட்குறோம். வந்து இந்த மாதிரி கொடுமை நடக்குது, நம்ம கண்ணெதிரிலையும் கண்ணு முன்னாலேயுமே நடக்குது. நம்மளுக்கே வந்து நடக்க இருந்துச்சு, ஏன் நம்ம அங்கே இங்கே போக? அதான் அர்த்தம் சொல்கிறதோட ஏதோ பொய்யோ மெய்யோண்டு போயிடும். ஆனால் எனக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணிக்கிட்டு என்னட்டே வந்து பேங்க், அதுவும் 8 மணிக்கு, எந்த நாளில் பேங்க் 8 மணிக்கு திறந்து வச்சாங்க? பேங்குடைய திறக்கிற நேரமே வந்து 10 மணி தான். அது எல்லாருக்குமே தெரியும், கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸே அதுதான். அதாவது தேவையில்லாத ஃபோன் கால் வந்தால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து எடுக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு எடுக்கணும்னு தோணுச்சா பாருங்கள், இந்த செய்தி நம்ம செய்தியா, இது வந்து நம்ம எதிர்பார்த்த செய்தியா அப்படின்னு பாருங்கள். இல்லாட்ட டக்குன்னு நீங்கள் இந்த மாதிரி அடி செருப்பான்னு சொல்லிட்டு அவன் ஜென்மத்துக்கும் போனே போட மாட்டான். அதனால் நான் ரொம்ப ஒரு மனசை வந்து ஒரு வருத்தப்படுத்த நான் வந்து இந்த செய்தியை நான் வந்து பதிவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து ஒரு காசு வந்து இழந்த 2-3 பேர் வந்து ரொம்ப ஒரு மனசு வருத்தப்பட்டு இந்த செய்தியை எல்லாருக்கும் சொல்லுங்கள், உங்களுக்கே இப்படி நடந்திருக்கா, நீங்கள் ஏன் அப்பயே நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்க வேண்டியதானே, நீங்கள் தான் சேனல் தானே வச்சுருக்கீங்க அப்படின்னு நம்மளை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா மக்கள். அதனால தான் வந்து எல்லா மக்களுக்கும் இந்த வீடியோ போய் சேரணும், எல்லா மக்களும் விழிப்புணர்வோடு இருக்கணும். நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் அது நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கு தான் பிரயோஜனமாக இருக்கணும். அநியாயமாக ஒருத்தனுக்கு அந்த பணத்தை நம்ம வந்து கொடுத்துடக்கூடாது, இழந்துடக்கூடாது. அதனால் எவ்வளோ மன உளைச்சல், எவ்வளோ பிரச்சனை. வீட்டில் இப்போ நானே இருக்கேன், அன்றைக்கி என்கிட்ட வந்து என் பேங்கில் என் புக்கில் காசே கிடையாது, என் புக்கில் ஒரு பைசா கிடையாது, சும்மா தான் கிடக்கு அந்த புக்கில். எனக்கு எங்கேருந்து பணம் வரப்போகுது, அது இருக்கா, அந்த புக்கு க்ளோஸ் ஆகிடுச்சுன்னு நமக்கு தெரியாது. அந்த அளவு தான் நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் ஓடுது. ஆனால் அந்த அன்னைக்கு பார்த்து நான் வந்து கொஞ்சம் விவரம் இல்லாமல் இருந்து என்கிட்ட ஒரு பணமே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நான் சொல்லியிருந்தா என்ன பண்ணுவான், அப்போ அந்த காசெல்லாம் எடுத்துக்கிட்டு தானே போவான். அவன் அப்படி காசை எடுத்துக்க போன பின்னால் நான் உட்காந்து அவன்கிட்ட அவனுக்கான துவா பண்ணுவானா?
அப்போ வந்து நான் எவ்வளோ சாபம் விடுவேன் அவனை, என்ன ஒவ்வொரு நொடியும் சாபம் விடுவேன். அந்த சாபத்தால் அவன் மட்டும் அழிய மாட்டான், அவன் சந்ததியே அழிஞ்சிரும், அவனுடைய பூர்வீகமாக அழிஞ்சிரும். அது அவனுக்கு நாசமாக போன நாய்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தெரியாதனால இந்த ஃப்ராடு வேலை பண்ண அழுந்துக்கு தெரியுதுங்க. அதனால் வந்து மக்களெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. அதில் வந்து பெண்கள் வந்து ரொம்ப உஷாராக இருங்க. நான் இந்த மாதிரி நம்பர்கள் வந்தால் நீங்கள் எடுக்கவே வேணாம். உங்கள் வீட்டு பிள்ளைகளை எடுக்க சொல்லுங்கள். ஒருத்தருமே இல்லையா பேசாமல் இந்த ஃபோனை வச்சுருங்க. அதுக்கு மேலே வேண்டாம், முக்கியமான நம்பராக இருந்தால் கூட வந்து அவன் சார் இன்னொருத்தருக்கு உங்கள் வீட்டில் உள்ள இன்னொருத்தருக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி உங்கள் அம்மாவுக்கு அடித்தேன், உங்கள் மாமிக்கு அடித்தேன், அவ எடுக்கலை அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க. அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து எல்லோரும் கேளுங்க. இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.